அப்ப யாராவது ஒருவர் திருவிவிலியத்தை வாசிக்கும் பொழுது அதிலிருந்து ஓமைகளின் பொருளை மட்டும், அதாவது இறையாட்சியின் மறைபொருளை அதிலிருந்து எடுக்காமல் பொருளாக ஓமை கூறும் அந்த பொருளை மட்டும் ஒருவர் எடுத்து பார்ப்பார் என்றால் அவர் மனம் மாறி மன்னிப்பு பெற வாய்ப்பே இல்லை. ஏன் கடவுளே உங்களை அது மாதிரி அனுப்புறார். என்னன்னா அது என்ன ஆயிரும் அப்படின்னா, அவர் சொல்றார், கண்ணால் தொடர்ந்து பார்த்தும் கண்டு கொள்ளாமலும் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்ளாமலும் இருப்பார்கள். அவங்க கண்ணால தொடர்ந்து நீ பார்ப்ப, காதால கேட்ப, இருந்தாலும் உன் நிலை எப்படி இருக்கும்னா ஒருபோதும் மன்னிப்பு பெறாதபடி உன் நிலை இருக்கும். இதெல்லாம் தொடர்ந்து கேட்டு புண்ணியம் இல்லை, தொடர்ந்து பார்த்து புண்ணியம் இல்லை. இறைவார்த்தைகளை இறைவார்த்தைகளில் அடங்கி இருக்கக்கூடிய இறையாட்சியின் மறைபொருளை அறிந்திருக்க வேண்டும். அப்ப என்ன தேவைப்படுது? இதற்கு என்ன தேவைப்படுகிறது என்றால், இறையாட்சியின் மறைபொருளை விளக்கக்கூடிய ஒரு நபர் தேவை. திருவிவிலியத்தை நாம் தனியாக வாசிக்கக்கூடாது. ஒரு நபரை வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நபர் எப்படிப்பட்ட நபராக இருக்க வேண்டும்? இறையாட்சியின் மறைபொருளை அறிந்த நபராக இருக்க வேண்டும். அந்த நபரை தான் தூய ஆவி என்று சொல்கிறோம். இந்த அருங்குடை இயக்க ஆவி இல்லை, நீங்க நல்லா புரிஞ்சுங்க. இந்த இடத்தில் தூய ஆவி என்றால் உண்மையிலே நற்கருணையில் வீற்றிருந்து இந்த திருச்சபை இரண்டாயிரம் ஆண்டுகளாக நற்கருணை நம்பிக்கையில் வளர்த்து வரும் ஒரு ஆவிக்கு தான் தூய ஆவி என்று நாம் அழைக்கிறோம். அருங்குடை இயக்க ஆவி என்பது ஏதோ ஒன்று ஒன்று எங்கிருந்தோ வருதான், மேல இருந்து அந்த அவங்களோட பெந்தகோஸ்து பாட்டு இருக்கிறது அல்லவா, தூய ஆவியானவரே என் மீது இறங்கிடலாம் அப்படி என்னமா பாட்டு பாடுவார்கள். அது பாடும்போது அப்படியே வந்து இறங்குவார். பெந்தகோஸ்து திருநாள் அன்று தூயாவி நாக்கு வடிவில் இறங்கினார் என்று ஒரு கருத்து இருக்கிறது. பெந்தகோஸ்து திருநாள் என்று சொல்கிறோம். ஆனால் அங்கே அவர்கள் கூறியது அப்பம் பிட, தினமும் அப்பம் பிட்டு வந்தார்கள். அப்ப அங்கே இறங்கியது என்றால், நாக்கு வடிவில் இறங்கியது என்றால், நற்கருணை புசிக்கும் பொழுது உண்மையிலேயே தூயாவியானவர் இறங்குகிறார் என்று காட்ட அடையாள சின்னமாக இறங்கி காட்டியதுதான் அந்த நாக்கு வடிவில் வந்த தூயாவியானவர். இந்த தூயாவியில் பிறகு அருங்கொடை இயக்கத்தில் இறங்கக்கூடிய அந்த தூயாவி கிடையவே கிடையாது. ஏனென்றால் அது ஊனியல்பு ஆவி. ஊனியல்புக்கும் தூய ஆவியானவருக்கும் எந்த சத தொடர்பும் இல்லை. அது அவருக்கு பகையானது இங்கே சொல்லப்படுகிறது. ரோமையர் எட்டாவது அதிகாரத்தில் எட்டாவது வசனம் எடுத்தாலும் சரி, ஏழு எடுத்தாலும் சரி, ஆறு எடுத்தாலும் சரி, தூய ஆவி வந்து, அதாவது ஊனியல்பு வந்து தூய ஆவியானவருக்கு பகையானது.
அப்ப ஊனியல்பை வளர்க்கக்கூடிய அருங்கொடை இயக்கம் எப்படி வந்து தூய ஆவியுடையதா இருக்க முடியும்? அதுவும் பகையானதுதான். எனவே நாம் எந்த தூயாவை பற்றி பேசுகிறோம் என்றால், திருச்சபையை இது நாள் வரை வளர்த்து வந்த நற்கருணையில் வீற்றிருக்கும் தூய ஆவியானவர். மூணாவது என்ன ஒருத்தர் தேடாங்க, மூவர் கடவுள் தான் நற்கருணை ஆண்டவர், மூவரும் அதில் இருக்கிறார்கள். அப்படிதான் நாம் நம்ப வேண்டும். ஏன் அதில் மூவருவராக இருக்கிறார்கள் என்றால், இந்த இறையாட்சியின் மறைபொருளை நமக்கு நிறைவேற்றி தர மூன்று நபராக இருக்க தேவைப்படுகிறது. அப்படின்னா கடவுளின் குடும்பத்தை உருவாக்க கடவுள் மூன்று நபராக இருந்து, மூன்று நிலையில் இருந்து நம்மையும் அந்த மூன்று நிலைக்கு மாற்ற முயல்வதுதான் மூவரு கடவுளின் முயற்சி. நம்மை சிசிசி நானூத்தி அறுபது படின்னு வேணா வச்சுங்க, நம்மை மனித நிலையிலிருந்து கடவுள் நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்றால் மனிதனாக ஒரு நிலை கடவுளுக்கு இருக்க வேண்டும். கடவுள் நிலை, அதாவது கடவுள் என்ன நிலை, தந்தையாகி கடவுள் என்ன நிலையில் இருக்கிறாரோ அந்த நிலையில் ஒருவர் இருக்க வேண்டும். இன்னொருவர் மூன்றாம் நபர் என்ன வச்சுங்க, இவருடைய தேவை என்ன என்றால் இரு நிலையிலும் இருந்து ஒரு பாலமாக செயல்படுவது, மனிதனுக்குள் இருந்து மனிதனை கடவுளின் பிள்ளையாக மாற்றுவது, கடவுள் நிலைக்கு உயர்த்துவது என்று ஒரு மூன்று நபர்கள் தேவைப்படுகிறது. அதன் நீதிக்குள் நாம் இப்பொழுது போகவில்லை, இருந்தாலும் அதன் தேவையை உணர்ந்திருக்க வேண்டும். அதனால் சொல்கிறோம். எனவே தூய ஆவியானவர் என்று ஒரு மூன்றாவது நபர் வெளியில் இல்லை, நற்கருணைக்குள் இருக்கிறார். நற்கருணைக்குள் இருப்பதால் அந்த அப்பம் கடவுளின், அதாவது இயேசுவின் சதையாக இரத்தமாக மாறுகிறது.